ஆருத்ரா தரிசனம் என்றால் என்ன, அதன் பின்பு சொல்லப்படும் ஆன்மீகம் மற்றும் அறிவியல் தகவல்களை பற்றி இந்த பகுதியில் நாம் காணவிருக்கிறோம். 2026வது வருடத்திற்கான ஆருத்ரா தரிசனம் என்பது ஜனவரி மாதம் 3ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் ஜெயந்தி, அதாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்படுகிறது. ஆனால் சிவபெருமானுக்கு அப்போது ஒரு பிறந்த நாள் விழா இல்லை. ஏன் என்றால் சிவபெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருள். தொடக்கமும் முடிவும் இல்லாத இறைவனுக்கு எப்படி பிறந்த நாள் கொண்டாட முடியும்? அதனால்தான் சிவபெருமான் இந்த பூமியில் தன்னுடைய தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்தி நின்ற நாள், அதாவது ஆவிர் புரித்த தோற்றுவித்த நாள் ஆருத்ரா நன்னாளாக போற்றப்படுகிறது. திருவாதிரை சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம். 27 நட்சத்திரங்களில் திரு என்று சிறப்பித்து அழைக்கப்படுவது 2 நட்சத்திரங்களுக்கே. சிவபெருமானுக்குரியது திருவாதிரை, பெருமாளுக்குரியது திருவோணம். தமிழில் திருவாதிரை என்று அழைக்கப்படும் இந்த நட்சத்திரம் வடமொழியில் ஆர்த்ரா என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திர நாளில் எல்லா சிவாலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம் என்பது மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளிலே இறைவன் நடராஜ பெருமான் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கும் காட்சி தந்து நடனமாடி காண்பித்தார். அது மட்டுமின்றி இதே நாளில்தான் மாணிக்க வாசகரின் திருவெம்பாவை நிறைவுற்று அவர் ஈசனை தரிசித்தார். அதே போல இன்றுதான் ஈசன் தேவலோக பசுவான காமதேனுவுக்கு தரிசனம் தந்து அருள் புரிந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஆருத்ரா தரிசன நன்னாளில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு நடத்தப்படுகிறது. நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் பாடப்படுகின்றன. இவை அனைத்தும் மனதை வெளியுலக சிந்தனையிலிருந்து விலக்கி உள்ளுலக பயணத்திற்கு அழைத்து செல்லும் ஆன்மீக நடைமுறைகளாகும். இந்த ஆருத்ரா தரிசனம் என்பது எல்லா கோவில்களிலும் நடைபெற்றாலும் குறிப்பாக சிதம்பரம் மற்றும் உத்தரகோச மங்கை ஆகிய 2 கோவில்களும் மிக சிறப்பாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது ஆருத்ரா நாளுக்கு பின்னே இருக்கக்கூடிய அறிவியலை காண்போம். ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை நட்சத்திர நாள் வருகிறது. இந்த நட்சத்திரம் பெட்டல்கியூஸ் என்ற மிகப்பெரிய சிவப்பு நட்சத்திரத்துடன் தொடர்புடையது. மார்கழி காலத்தில் இந்த நட்சத்திரம் வானில் மிக தெளிவாகவும் பிரகாசமாகவும் தெரிகிறது. மார்கழி என்பது தென்னிந்தியாவின் குளிர்ந்த காலம். இந்த காலத்தில் உடல் இயக்கம் மந்தமாகும், நரம்பு மண்டலம் அமைதியாகும், மனம் ஒருமுகத்தன்மை இயல்பாக அதிகரிக்கும். அதனால்தான் இந்த காலத்தில் தியானம், வழிபாடு, உள்நோக்கம் என்ற ஆன்மீக செயல்களுக்கு மிக சிறந்த நேரமாக விளங்குகிறது. இந்த சிறந்த நாளில் அதிகாலை நேரத்தில் இறைவனை வழிபடுவது மன அமைதியை தருகிறது. மன அமைதி நல்ல சிந்தனைகளை உருவாக்குகிறது. நல்ல சிந்தனைகள் நல்ல செயல்களை செய்ய நம்மை தூண்டுகின்றன. நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்களுமே சிறந்த ஆன்மீக தத்துவங்களாகும்.